அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம சேனல்ல நிறைய வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் விளக்கத்தோடவும் பயனுள்ளதாகவும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள் என்னென்ன செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணுங்கிறத முழு விவரத்தோட பார்க்க போறோம். தெய்வத்தை வணங்கவும் விரதம் இருக்கிறதுக்கும் சிறந்த ஒரு நாளா வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால நிறைய பேர் அவங்க அவங்க வீட்டுல தினமும் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலைனாலும் இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல மட்டும் கட்டாயமா விளக்கேத்தி வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சிருப்பாங்க. வீட்டுல இருக்கிற சுமங்கலி பெண்கள் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பூஜை செஞ்சு வந்தா சுக்கிரன் பலம் பெற்று லக்ஷ்மி தேவியோட முழுமையான அருளையும் பெறலாங்கிறது ஐதீகம். ஒரு வீடு சுபிட்சமா இருக்கணும்னா நிச்சயமா அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமா இருக்கணும். அதனால இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது பூஜை வழிபாட்டுக்கு முக்கியமான ஒரு நாளாவே கருதப்படுது. இறையருள் நிறைஞ்ச இந்த வெள்ளிக்கிழமையில நாம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் தான் இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். காமாட்சி அம்மன் விளக்கு எப்படி ஏத்தணும்னு நிறைய பதிவுல நான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ வந்து நிறைய பேருக்கு சொந்த வீடுங்கிறது அமையாமலே இருந்திருக்கும். எல்லாருக்குமே சொந்த வீடு கனவுங்கிறது அவ்வளவு சீக்கிரமா நிறைவேறது இல்ல. இந்த கனவை நனவாக்குறதுக்கு ஆன்மீகத்துல சில பரிகாரங்களும் இருக்கு. அதுக்கு நாம தினமும் ஏத்தக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்னே போதும். காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே இருக்கிற தட்டுல மூணு கைப்பிடி பச்சரிசி போட்டுக்கணும். எப்பவுமே அரிசி மட்டும் போட்டு அப்படியே அந்த விளக்கை எடுத்து வைக்க கூடாது. அதுல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் ரெண்டும் சேர்த்துக்கணும். என்னோட வீடியோ பதிவுல பாத்திருப்பீங்க, நான் எப்பவும் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை குலதெய்வத்தை நினைச்சு இந்த தட்டு மேல வச்சு விளக்கு வைப்பேன். ஆனா இந்த பரிகாரத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்கணும். இதுல வந்து சிங்க முகம் தெரியற மாதிரி இந்த தட்டு மேல இருக்கிற பச்சரிசி மேல வைக்கணும். இதுக்கப்புறம் நாம இந்த விளக்கை எடுத்து தட்டு மேல வச்சுக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நாம விளக்கேற்றி வந்தோம்னா குடும்பத்தில் இருக்கிற வருமான தடை, பணத்தடை வந்து அகலும். வெள்ளிக்கிழமையில முடிஞ்ச வரைக்கும் காமாட்சி அம்மன் விளக்குல நெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. இதனால நம்ம வீட்டுக்கே சுபிக்ஷம் உண்டாகும். சில பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க, நெய்யெல்லாம் வாங்கி எங்களால ஊத்த முடியாது, எங்களுக்கு அவ்வளவு எல்லாம் வசதி இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா விளக்குல நெய் ஊத்தி வழிபாடு செய்யறதுக்கும் வசதிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த நெய்யை வந்து நீங்க சிம்பிளா வீட்லயே தயாரிக்கலாம். தினமும் வாங்குற பால்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பாலாடை எடுத்து வச்சாலே அதுல இருந்து வெண்ணெயை கடைஞ்சு நீங்க இதுல இருந்தே நெய் எடுக்கலாம். நான் வந்து எங்க வீட்டுல வருஷக்கணக்கா இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கேன். காசு போட்டெல்லாம் நான் எப்பவுமே நெய் வாங்கினதே இல்ல. நம்ம கைப்பட சுத்தமா தயாரிச்ச நெய்யால நம்ம கடவுளுக்கு விளக்கேத்துறதுனால பலனும் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி சுத்தமான பஞ்சு திரி வாங்கிக்கோங்க. கடையில நிறைய நைலான் திரி தான் கிடைக்கும். பஞ்சு திரின்னு கேட்டு வாங்கினாதான் இந்த மாதிரி கொடுப்பாங்க.
இதுல ரெண்டு திரியை எடுத்து நம்ம திரிச்சு தான் விளக்குக்கு போடணும். லாஸ்ட் டைம் வீடியோல நான் சொன்னப்போ நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே புரியும்னு நினைக்கிறேன். ஒரு திரி போட்டு எப்பவுமே தீபம் ஏத்தக்கூடாது. அதே மாதிரி மூணு நாலு திரி கூட எப்பவுமே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு திரி தீபம்ங்கிறது ஏத்தலாம். நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாவே இந்த திரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி தான் விளக்கு போட்டுட்டு இருக்கேன். இதனால இந்த விளக்குல பச்சை கலர் எதுவுமே படியாம சுத்தமாவே எப்பவுமே இருக்கு. திரும்ப திரும்ப இந்த ஸ்டாண்டை பத்தி கேக்குறீங்க. இது வந்து நான் வீட்டுக்கிட்ட இருக்கிற வெத்தலைப்பாக்கு கடையில இருந்து தான் வாங்கியிருந்தேன். ஒரு ஸ்டாண்ட் வந்து ஐம்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். இதுல சின்னது பெருசுன்னு சைசஸ் இருக்கும். நீங்க வாங்குற மாதிரி இருந்தா உங்க விளக்குக்கு ஏத்த மாதிரி சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த விளக்குல இருக்கிற நெய்யோ எண்ணெயோ தொட்டு அந்த திரியை வந்து நல்லா நசுக்கி விட்டுக்கணும். நம்ம விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் விளக்குல இருக்கிற எண்ணெயோ திரியோ இதெல்லாம் வந்து தொடவே கூடாது. நல்ல வாசனையுள்ள மலர்களால காமாட்சி அம்மன் விளக்கை நல்லா அழகா அலங்கரிச்சுக்கணும். நம்ம வீட்டுல எத்தனை விளக்குகள் இருந்தாலும் காமாட்சி அம்மன் விளக்கை தான் நாம முதன்மைப்படுத்தி நாம ஏற்றுவோம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபட்டாலே எல்லா தெய்வங்களுடைய ஆசையும் ஒரு சேர நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். உலக நன்மைக்காக காமாட்சி அம்மன் தவம் செய்ததாவும் அவளோட சேர்ந்து அனைத்து தேவாதி தேவர்களும் அத்தனை தெய்வங்களும் தவம் புரிந்ததா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால காமாட்சி அம்மன் விளக்கேற்றி வழிபடும் போது வேண்டிய வேண்டுதல்கள் அத்தனையும் பலிக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க, குலதெய்வ குற்றம் இருக்கிறவங்க காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட்டாலே அது அனைத்துமே நீங்குங்கிறது ஒரு நம்பிக்கை. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட்டாலே குலதெய்வத்தை வழிபட்டதற்கு சமமாகும். இந்த விளக்கை நாம ஏற்றும் போது மனதுல குலம் காக்க வேண்டி நாம ஏற்றணும். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நசுக்கி அந்த நெய்யில போட்டு வாசனை மிகுந்த ஜவ்வாதையும் கொஞ்சம் போட்டு தீபம் ஏத்தி பாருங்க, வீடே நறுமணமா இருக்கும். இதுக்கப்புறம் நான் இது கூட அஞ்சு குன்றின் மணி சேர்த்துக்க போறேன். இந்த குன்றின் மணியில அதீத அளவுல நல்ல சக்திகள் அடங்கி இருக்கும். குன்றின் மணி இருக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை ஆற்றலும் தங்காது. பண கஷ்டத்தை போக்கி நல்ல ஒரு பொருளாதார நிலைமையை உயர்த்தியும் கொடுக்கும். இதை நம்ம காமாட்சி அம்மன் விளக்குல போட்டு ஏத்துறதுனால நமக்கு நல்ல ஒரு செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கும். இந்த விளக்கை சுத்தப்படுத்தும் போது இந்த குன்றின் மணியும் நம்ம வந்து மாத்திடலாம். மாத்தும் போது இந்த குன்றின் மணியை கால்படாத இடத்துல எங்கேயாவது போட்டுட்டு புதுசா வேற குன்றின் மணியை நாம இந்த விளக்குல போட்டு தீபம் ஏத்தலாம். விளக்கு எரியும் போது நெய் உருகும். அந்த நெய் உருகும் போது அந்த குன்றின் மணியும் அதோட சேர்ந்து அதனுடைய அதீத சக்தியை வெளிப்படுத்தும். எந்த தெய்வத்தை வணங்குவதா இருந்தாலும் நாம முதல்ல வழிபட வேண்டியது குலதெய்வத்தை தான். குலதெய்வ வழிபாடு செய்தாதான் அனைத்து தெய்வங்களின் ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கும். இஷ்ட தெய்வமாகட்டும் பரிகார தெய்வங்களாகட்டும் இது எல்லாமே நமக்கு பலன்களை கொடுக்கணும்னா நாம மறக்காம குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்யதான் இஷ்ட தெய்வங்களோ பரிகார தெய்வங்களோ நமக்கு நன்மைகளை வழங்குவாங்க. இதுல சில பேரு குலதெய்வ படம் வச்சு வணங்குவாங்க, சில பேருக்கு குலதெய்வம் தெரியாமலேயே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல குலதெய்வத்தை வணங்காம இருக்க கூடாது. நம்ம குலதெய்வம் யாரா இருந்தாலும் சரி, பேர் தெரியாம இருந்தாலும் சரி, நாம நம்ம பூஜை அறையில இந்த மாதிரி ஒரு கலசத்துல தண்ணீரை வச்சு குலதெய்வத்தை நினைச்சு நம்ம மனமாற பூஜை வழிபாடுகள் செஞ்சு வரலாம். இந்த மாதிரி செய்யறது மூலமா கண்டிப்பா அவர்களுடைய அருளாசி நமக்கு வந்து சேரும். குலதெய்வம் பெண் தெய்வமா இருந்தா அந்த தெய்வத்தை வணங்கும் போது நாம ஒரு தட்டுல பச்சரிசி போட்டு அதுல மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கணும். ஒரு சொம்புல முக்கால் பாகத்துக்கு தண்ணீர் எடுத்துக்கணும். அதுல கொஞ்சம் பன்னீர் கலந்து மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கணும். ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நசுக்கி போட்டுக்கணும். இது கூடவே கொஞ்சம் ஜவ்வாதியும் கலந்து பூக்களையும் வச்சுக்கலாம். சிகப்பு நிற பூ வந்து பெண் தெய்வத்துக்கு உகந்தது, அதனால ஒரு சிகப்பு நிற பூவையும் வச்சுக்கலாம். இந்த கலசத்தை அப்படியே தட்டுல எடுத்து வச்சு இது மேல வாசனை மிகுந்த மல்லிப்பூவை சுத்திக்கணும். வார வாரம் நாம இந்த மாதிரி தண்ணியை மாத்திட்டு குலதெய்வத்துக்கு கலசம் வச்சு வழிபட்டாலே நம்ம குலதெய்வத்தோட அருளாசி நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். குலதெய்வம் தெரிந்தவர்களும் கூட குலதெய்வத்தை நினைச்சு இந்த கலசத்தை வச்சு வழிபடலாம். ஆண் தெய்வத்துக்கு கலசம் வைக்கும் போது நாம மஞ்சள் குங்குமம் போட தேவையில்லை. சந்தனமும் திருநீரும் போட்டு நாம வந்து கலசம் வைக்கலாம். நம்ம வீட்டுல வறுமை நிலை நீங்கி மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைத்திட இந்த குபேர குஞ்சம் வழிபாடு செய்யலாம். இதுக்கு முக்கியமா தேவைப்படுறது பாத்தீங்கன்னா அரிசி அளக்க பயன்படுத்தும் படி. இது வந்து வெள்ளி இல்ல செம்பு இல்ல பித்தளையில ஆனதா இருக்கணும். இதுக்கு நாம முதல்ல இந்த மாதிரி ஒரு தட்டுல பச்சரிசி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த படியை எடுத்து வச்சு நம்ம வலது கையால மூணு கைப்பிடி பச்சரிசி எடுத்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நாம சேர்க்க போறது பாத்தீங்கன்னா ரெண்டு முத்து. இதை வந்து நீங்க அஞ்சு அஞ்சு கணக்கு வச்சு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அஞ்சு குன்றின் மணி, ஒரு கோமதி சக்கரமும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் நிற சோழி ரெண்டு சேர்த்து தாமரை மணி மாலை ரெண்டும் சேர்த்துக்கிறேன். அஞ்சு ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேல நாம முழுக்க அரிசியை சேர்த்துக்கணும். அதுக்கு மேல இந்த மாதிரி சங்கு இருந்தா வச்சுக்கலாம், இல்லைன்னா லக்ஷ்மி நாணயம் வைக்கலாம். இது எதுவுமே இல்லைன்னா வெறும் நாணயங்களை கூட நம்ம மேல வச்சு அது மேல பூ வச்சுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி நாணயத்தை எப்பவும் இது மேல வைக்கிற வழக்கம் உண்டு. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற தட்டுல சில்லற நாணயங்கள் இருந்தா போட்டு நாம அப்படியே வழிபாட்டுக்கு எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி லக்ஷ்மி குஞ்சம் நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சு நம்ம தொடர்ந்து வழிபட்டு வர நம்ம வீட்டுல இருக்கும் வறுமை நிலை நீங்கி பணம் நம்ம கிட்ட எப்பவுமே வருவதற்கான வழி பிறக்கும். இந்த மாதிரி குபேர பூஜை செய்யும் போதோ இல்லைன்னா விசேஷ பூஜைகள் நம்ம வீட்டுல நடக்கும் போது கூட இந்த குபேர குஞ்சத்தை வச்சு வழிபடலாம். நாம எந்த ஒரு விளக்கு ஏத்தினாலும் அதை நம்ம கீழே வச்சு ஏத்தக்கூடாது. ஒரு தட்டுல அக்ஷதை இல்லைன்னா அரிசி போட்டுதான் நம்ம அந்த விளக்குகளை வைக்கணும். நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் தான் அரிசி போடுவேன். மற்ற விளக்குக்கெல்லாம் அக்ஷதை தான் போடுவேன். அதுக்கு இப்போ அக்ஷதை எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்துல ரெண்டு கைப்பிடி அரிசி எடுத்து தேவையான அளவு மஞ்சள் தூள் கலந்துக்கணும். இது கூட சுத்தமான நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அக்ஷதைய நம்ம நெய் ஊத்தி தான் ரெடி பண்ணணும். இதுல நாம தண்ணி எல்லாம் ஊத்தக்கூடாது. கடவுளுக்கு போடுற அக்ஷதை நல்ல வாசனையோட இருக்கணும். அதனால இப்படிதான் தயார் பண்ணணும். இதை நம்ம ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சு ஒரு மாசம்னால நாம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்க வீட்டுல இருக்கிற வலம்புரி சங்கம் வந்து இவ்வளவு நாளும் நான் வந்து பச்சரிசி மேலதான் வச்சிருந்தேன். இப்பதான் எனக்கு வந்து அந்த சைஸ்ல ஒரு ஸ்டாண்ட் கிடைச்சது. அதனால இப்ப வந்து நீங்க பாத்துட்டு இருக்கிறது நான் வந்து அந்த ஸ்டாண்ட்ல வைக்கிறத தான் பாக்குறீங்க. இந்த வலம்புரி சங்கம் வந்து நம்ம கீழையும் வைக்க கூடாது, அதே மாதிரி காலியாவும் வைக்க கூடாது. இதுல வந்து நம்ம கொஞ்சம் பன்னீர் ஊற்றி மகாலட்சுமிக்கும் மிகவும் பிடித்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போடணும். இது கூடவே கொஞ்சம் துளசி இலைகளையும் போடணும். இந்த வலம்புரி சங்குங்கிறது ரொம்பவும் விசேஷமானது. எந்த ஒரு வீட்டுல வலம்புரி சங்கு இருந்தாலும் அந்த வீட்டுல மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நிரந்தரமா நிறைஞ்சிருக்கும். ஆனா இந்த வலம்புரி சங்க நாம சரியான முறையில பராமரிக்கணும். இதுல தினமும் தண்ணீர் மாற்றி நாம பூஜை வழிபாடுகள் செய்யும் போது நம்ம வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். மற்றொரு மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பையும் நம்ம பூஜை அறையில வச்சு நாம வழிபடணும்.
இதுக்கு ஒரு மண் சட்டியில நல்லா மஞ்சள் தடவி அதுல குங்கும பொட்டு வச்சு கல்லுப்பை நிறச்சி வச்சுக்கணும். அதுக்கு மேல மங்களகரமான மஞ்சள் கொம்பு ரெண்டை வச்சுக்கணும். இது கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு பூவையும் மேல வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கிற குபேர மூலையில வைக்கணும். ஒரு வாரம் இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இந்த உப்பை வந்து மாத்திடுறது நல்லது. இதனால நம்ம வீட்டுக்கு ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் எல்லாமே விலகும். பூஜை அறையில இருக்கிற தீர்த்த தண்ணியை வந்து நம்ம தினமும் மாத்தணும். தீர்த்த தண்ணி தயார் பண்றதுக்கு நம்ம பஞ்ச பாத்திரத்துல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கணும். அதுல கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நசுக்கி போடணும். இது கூடவே கொஞ்சம் துளசி இலைகளையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னா கோவில்கள்ல கொடுக்கிற தீர்த்தம் ரெடி. இந்த தீர்த்தத்தை காலை நேரத்திலேயே தயார் பண்ணி நம்ம பூஜை அறையில வச்சிடணும். மாலை வரை இந்த பொருள் எல்லாமே வந்து நல்லா தண்ணீர்ல ஊறிடும். இதுக்கப்புறம் ஒரு மாவிலைய வச்சு நம்ம வீடு முழுக்க இதை தெளிச்சும் விடலாம். நம்ம வீட்டுல இருக்கிற உறுப்பினர் எல்லாருடைய தலையிலையும் தெளிச்சும் விடலாம். இதனால நம்ம வீட்டுல ஏதாவது இருள் இருந்தா அது எல்லாமே நீங்கி மகாலட்சுமி நம்ம வீட்டுல வாசம் செய்வாளுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. இன்னைக்கு இந்த பதிவுல வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நாம செய்யக்கூடிய ஏற்பாடுகள் அனைத்தையும் பார்த்தோம். இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.